ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, நண்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் குரு பெயர்ச்சி பலன்கள் வரிசைகளில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், என்னென்ன கஷ்டங்களை கொடுக்கும், நஷ்டங்களை கொடுக்கும், லாபத்தை கொடுக்குமா, நஷ்டத்தை கொடுக்குமா என்ற விவரங்களை பார்ப்போம். இந்த மே மாதம் முதல் அடுத்த மே மாதம் வரையிலான பலன்கள், இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையிலான பலன்கள். சரி, குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகியிருக்கிறார். ஜென்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறார். சரி, எவ்வாறு இருக்கும்? எனக்கு தெரிந்தவரை ஒரு நூற்றுக்கு எழுபத்தைந்து சதவீதமான ஜோதிடர்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னென்னவோ என்னென்னவோ கஷ்டங்கள் வரும், எப்படி எப்படியோ வரும் என்று அவர்கள் இஷ்டப்படி அனைத்து இது போன்ற மீடியாக்களில் யூடியூப் வரிசையில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். உண்மைதான். ஜென்ம ராசியில் எந்த ராசியாக இருந்தாலும் மேஷம் முதல் மீனம் வரை என்ன வருகின்ற பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் ஜென்ம ராசியில் குரு இருந்தாலே சங்கடம்தான். அது ஒன்றும் பெரிய கிஃப்ட்டு கிடையாது. எல்லாரும் சொல்லுவாங்க ஜென்மத்துக்கு குரு வந்துட்டால் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அப்படிலாம் கிடையவே கிடையாது. பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஜென்மத்தில் குரு இருந்தால் கஷ்டம்தான். நான் சொல்வது பிறந்த ஜாதகத்தில், கோச்சார பலன்களை அல்ல. பொதுவாக ஒரு மனிதனின் ஜாதகத்தில், ஒரு நபரின் ஜாதகத்தில், பிறந்த ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் லக்னத்திலோ ராசியிலோ ஒருவருக்கு குரு அமர்ந்து விட்டாரானால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஜென்ம லக்னத்திலோ ஜென்ம ராசியிலோ குரு அமர்ந்து விட்டால் சிக்கல்தான். இதில் வந்து ரிஷப ராசிக்கு மட்டும்தான் இருக்கும், விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் இருக்கும், தனுசு ராசிக்கு அப்படிலாம் கிடையாது. ஜென்ம அதாவது குரு இருக்கும் இடத்தை சரி செய்ய மாட்டார், பார்க்கும் இடத்தை தான் சுத்தப்படுத்துவார், பிரகாசிக்க வைப்பார். பார்க்கும் இடத்திற்குத்தான் பலன்களை அள்ளி கொடுப்பார், இருக்கும் இடத்தை பாழ்படுத்தி விடுவார். இதுதான் உண்மை.
சிம்ம ராசியாக இருந்தால் நன்மை செய்து விடுமா? சிம்ம ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு இருந்தால் நன்மை செய்து விடுமா? துலா ராசிக்கு ஜென்ம ராசியில் குரு இருந்தால் நன்மை செய்து விடுமா? சரி, மீன ராசி, மீன ராசிக்கு அதிபதி குரு, மீன ராசியில் குரு இருந்தால் நன்மை செய்து விடுமா? அதெல்லாம் சும்மா. குரு பகவான் ஒன்றாம் இடத்தில் லக்னத்திலோ, ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்திலோ ஜென்ம ராசியிலோ குரு அமர்ந்தால் அவருடைய சக்தியை பாதி இழந்து விடுவார். இது உண்மை. அப்படி இருக்கும்போது ரிஷபராசியை மட்டும் குறிவைத்து அவருக்கு அது நடந்துவிடும், இவருக்கு இது நடந்துவிடும், அவர் வந்து இன்னும் ஒரு மாதத்தில் செத்து போயிடுவார், அவருக்கு கஷ்டகாலம் வந்துடுச்சு, அவருக்கு வந்து திக் திக் நிமிடங்கள், இப்படிலாம் ஹெட்டிங் போடுறாங்க. எனக்கு புரியவில்லை. ஒரு ஜோதிடர் என்பவர் மக்களின் நலனுக்காக, பொது வாழ்வில் வசிப்பவர்களுக்கு, பொது வாழ்வில் பொதுமக்களுக்காக, நன்மைக்காக தான் நாம் ஜோதிடம் சொல்கிறோம், பயமுறுத்துவதற்காக அல்ல. அவ்வாறு இருக்கும் பொழுது ரிஷபராசியில் குரு வந்து விட்டார், அஷ்டமாதிபதி ஜென்மராசிக்கு வந்து விட்டார், அவருக்கு கண்டம் இருக்கிறது, அவர் காணாமல் போயிடுவார், எதிரிகள் இஷ்டத்திற்கு சோசியல் மீடியா என்று ஒன்று கிடைத்து விட்டால் இஷ்டத்திற்கு அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்தான் அவரவர்களுக்கு பதிலளிக்கும். ஆனால் நாம் ஏன் இந்த பொது வழியில் நாம் ஏன் பேசிக்கொண்டிருக்கிறோம், நம்மை போன்ற ஜோதிடர்கள் ஏன் பேசிக்கொண்டிருக்கிறோம் என்றால், மக்களுக்கு சில சந்தேகங்களை நிவர்த்தி செய்வதற்காக தானே தவிர அவர்களுடைய வாழ்க்கையை நாம் மாற்ற முடியாது, மாற்றி அமைத்து விட முடியாது எந்த ஜோசியராலும். எனவே தயவு செய்து யாரும் மக்களை பயமுறுத்தாதீர்கள். ரிஷபராசி என்பது தைரியமான ராசி, தன்னம்பிக்கை மிகுந்த ராசி, யாராலும் அசைத்து கூட பார்த்து விட முடியாத ராசி, நெஞ்சத்தில் உரம் உள்ள ராசி, தைரியசாலிகள், கோழைகள் அல்ல, தைரியசாலிகள், எதையும் எதிர்த்து துணிந்து நிற்பார்கள்.
அதே நேரத்தில் அவர்களிடம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலகீனம் என்னவென்றால், இளகிய மனம் கொண்டவர்கள், இரக்க சுபாவம் கொண்டவர்கள், அதே நேரத்தில் வெளிப்படையாக பேசக்கூடியவர்கள். இன்று மூ இந்த மூன்று விஷயத்தையும் வைத்து பிற நபர்கள் அவர்களை வஞ்சித்து விடுவார்கள். இது போன்று குரு ஜென்மத்தில் வந்துவிட்டார். ஏன் நான் இதை இவ்வளவு நேரம் விளக்கமாக கொள்ளி கொண்டு கூறிக்கொண்டிருக்கிறேன் என்றால், ஜென்மராசியில் குரு வந்துவிட்டால் எல்லாருக்கும் தான், ரிஷபராசிக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே குரு ஜென்மராசிக்கு வந்தால் சிக்கல் தான். பார்க்கும் இடத்தை தான் அவர் தூய்மைப்படுத்துவார். மறுபடியும் சொல்லிக்கொள்கிறேன், குரு வலிமை இல்லாதவர் என்று நான் சொல்லவில்லை. குருவிற்கு பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம். ஆனால் சனி பகவான் நின்ற இடத்தில் பலன் தருவார். எந்த இடத்தில் நிற்கிறாரோ அந்த இடத்திற்கு சனி பகவானுக்கு பலம் அதிகம். இதுதான் இவர்கள் இருவருக்கும் இருக்கின்ற வித்தியாசம். இருந்தாலும் இருந்தாலும் கஷ்டம்தான், கடினம்தான், எதிர்ப்புகள் அதிகம் இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு, சந்தேகமில்லை. ஆனால் முறியடித்து விடுவார்கள். காரணம், அவர்களுடைய ஜென்ம ராசியாதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கிறார். இரண்டாம் வீட்டில் இரண்டாம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்திருக்கிறார். நான்காம் வீட்டு அதிபதி சூரியன் சேர்ந்திருக்கிறார் இந்த மாதத்தில், ஆனி மாதத்தில். என்ன கவலை? இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இந்த சோசியல் மீடியாவில் ஒருத்தர் போட்டிருக்காரு, ஒரு ஜோசியர், திக் திக் நிமிடங்களாம். அதாவது நாம் கையாள்வது மிகப்பெரிய விஷயங்கள். ஒன்பது கிரகங்களை பற்றி, ஒன்பது மனிதர்களை பற்றி அல்ல, ஒன்பது கிரகங்கள். சரியாக பேச வேண்டும், சரியாக எதையும் விஷயங்களை சொல்லியாக வேண்டும். சரி, நான் இப்போது விஷயத்துக்கு வருகிறேன். ஜென்ம ராசியில் குரு சுபர். ஒரு விஷயம் மறந்து விடாதீர்கள். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிரன் சுபர், குரு சுபர். சுபர் சுபருடன் சேரும்போதோ சுபர் சுபரை பார்த்தாலும் நல்லதுதான் நடக்கும். ஆனால் குருவிற்கும் சுக்கிரனிற்கும் தேவகுரு அசரகுரு என்று வருவதால் சற்று சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அவரை அழித்து விடாது, அவரை அப்படியே நிலைகுலைய செய்து விடாது, முடியாது. ஏனெனில் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நூறு சதவீதம் சுபம் செய்யக்கூடியவர். தற்காலத்தில் ரிஷபராசிக்கு நூறு சதவீதம் சனி பகவான் நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கிறார்.
அவரை அசைத்து கூட பார்க்க முடியாது. ரிஷபராசிக்காரர்களை இந்த குரு ஜென்மராசி வந்து விட்டார் என்று சொல்வதனால் அவர் ஒன்றும் ஓய்ந்து போய்விட மாட்டார். வீர் கொண்டு எழுவார். இப்பொழுதுதான் உண்மையை சொல்லப்போனால் அனைத்து ரிஷபராசிக்காரர்களும் தெரிந்து கொள்ளுங்கள் இந்த பதிவின் மூலம். சோதனைகள், வேதனைகள், கஷ்டங்கள், துயரங்கள், பயம் அனைத்தையும் தூக்கி எறியுங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள். முன்பு இருந்ததை விட வீரியத்துடன் செயல்படுங்கள். நான் இதை உங்களுக்கு ஒரு பதிவாக இந்த இந்த நேரத்தில், இந்த நிமிடத்தில் நான் இதை பதிவாக பதிவு செய்கிறேன். இந்த ஒரு வருடத்திற்கு தைரியத்துடன் செயல்படுங்கள். துணிந்து நில்லுங்கள். தங்களுக்கு வெற்றி உறுதி. தங்கள் காலடியில் வெற்றி வந்து விழும், சந்தேகமில்லை. நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் கவலை இல்லை. தாங்கள் வியாபாரிகளாக இருந்தாலும் கவலை இல்லை. தொழில் செய்பவராக இருந்தாலும் சரி, அரசியலில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சாதாரண வியாபாரியாக இருந்தாலும் சரி, கடை வைத்திருந்தாலும் சரி, ஹோட்டல் வைத்திருந்தாலும் சரி, தெருவோர வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் கூட சரி, யாராக இருந்தாலும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் துணிந்து நில்லுங்கள். பிரச்சனைகள் காணாமல் போய்விடும். இதுதான் உண்மை. குரு சுபர், நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஒரே ஒரு விஷயம், ரிஷபராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு சற்று ஆகாதவர். அவர் அசுரகுரு, இவர் தேவகுரு. அது ஒன்றுதான் ஆகாதே தவிர மற்ற அனைத்து விஷயங்களிலும் குருவுக்கு சற்றும் இளைத்தவர் அல்ல, சற்றும் சளைத்தவர் அல்ல சுக்கிரன். சுக்கிரனுக்கு இளைத்தவரோ சளைத்தவரோ அல்ல குரு. இருவரும் சம பலமுடையவர்கள், இருவரும் சுபர். அப்படி இருக்கும்போது எவ்வாறு கெடுதல் செய்ய முடியும்? புலிப்பாணி ஜோதிட சாஸ்திரத்திலும் சரி, அகத்திய ஜோதிட சாஸ்திரத்திலும் சரி, ஜென்மத்திலேயே குரு இருந்தால் கூட ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருந்து குருவும் சுக்கிரனும் பார்த்தால் சசயோகம் ஒன்று இருக்கிறது. அந்த சசயோகம் வேலை செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதை எவரேனும் சொல் சொல்லியிருக்கிறார்களா? கிடையாது. ஒரே ஒரு விதியை வைத்துக்கொண்டு, ஒரே ஒரு விதி குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது. இந்த ஒரு விதியை வைத்துக்கொண்டு ரிஷபராசியை சின்ன பின்னமாக எழுதி விடுகிறார்கள் அனை அனை அனைத்து நபர்களும். இது உண்மை கிடையாது.
புரிந்து கொள்ளுங்கள். இந்த பதிவை பார்க்கும் ரிஷபராசிக்காரர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காகத்தான் இந்த பதிவை இவ்வளவு தெளிவாகவும் விவரமாகவும் பேசிக்கொண்டிருக்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். முதலில் தாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களை எடை போடுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். அவர்களை தாங்கள் புரிந்து செயல்படுங்கள், தாங்கள் ஜெயித்து விடுவீர்கள். அனைத்து விஷயத்திலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தால் கூட சரி, நீங்கள் புரிந்து கொண்டு செயல்பட்டீர்களானால் நீங்கள் தான் வெற்றியாளர்கள். அதுபோல் தொழிலிலும் சரி, வேலை செய்யும் இடத்திலும் சரி, பொது வாழ்விலும் சரி, ஒரு அமைப்புக்கு தலைவராக இருந்தாலும் சரி, தொண்டனாக இருந்தாலும் சரி, அரசாங்கத்தில் பதவியில் உள்ளவராக இருந்தாலும் சரி, இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, எந்த வேலையில் ஈடுபட்டிருந்தாலும் தங்களுக்கு தேவை மூன்றே மூன்று விஷயம்தான்: துணிவு, தைரியம், தன்னம்பிக்கை. இந்த மூன்றையும் செயல்படுத்தி மித்த மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தன்னால் வரும், கவலையே கிடையாது. இந்த மூன்றையும் பயன்படுத்தி இந்த ஒரு வருடத்தை அமக்களமாக நடத்தி விடுவீர்கள் என்பதில் எனக்கு ஓ யாதொரு சந்தேகமும் இல்லை. சோதனைகள் வரும், பிரச்சனைகள் வரும், எதிரிகள் தோன்றுவார்கள், மறைமுக எதிரிகள் வருவார்கள், அதிலும் சந்தேகமில்லை. ஆனால் இறுதியில் ஜெயிக்கப் போவது நீங்கள்தான், சந்தேகமே இல்லை. இதில் இன்று எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். எனவே நன்றாக புரிந்து வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறான் ஆண்டவன் என்பதை புரிந்து அதில் பிரயாணம் செய்யுங்கள். நல்லதே நடக்கும், வெற்றிகளே தொடரும். வாழ்க்கையில் இந்த ஒரு வருடத்திற்கு அடுத்த மே மாதம் வரையில் தாங்கள் வெற்றியை குவிக்கப் போறீர்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தற்போது ரிஷபராசியில் இருக்கின்ற கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோஹிணி நான்கு பாதங்கள், மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியே இந்த ஒரு வருடத்துக்கு என்ன பலன்கள் என்பதை கூறிவிடுகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர் ரிஷபராசிக்காரர்கள். காலபுருஷ தத்துவப்படி நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சிம்மம், சிம்மராசிக்கு அதிபதி சூரியன். சூரியனுடைய சாரம் பெற்றது கிருத்திகை நட்சத்திரம். சுகஸ்தானாதிபதி சூரியன். சூரியன் என்னதான் பாவக்கிரகமாக இருந்தால் கூட ரிஷபராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானாதிபதி.
நெருப்பை போன்று மிகவும் சூடான விஷயங்கள் நடந்தால் கூட இறுதியில் குளிர்ச்சியாகி சந்தோஷப்படுவார்கள். அதுதான் ரிஷபராசி. தெரிந்து கொள்ளுங்கள். அதை கொடுப்பவன் சூரியன் தான். சூரியன் நன்மையே செய்வான். அந்த நட்சத்திர சாரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். அதே போல் சந்திரன், அடுத்தது சந்திரன். இந்த இரு கிரகங்களும் இல்லை என்றால் இந்த பூலோகத்தில் உயிர் உயிர்களே கிடையாது. இரண்டாவது சந்திரன். சந்திரன் உடல் காரகன் சந்திரன். சந்திரன் ரிஷபராசியில் தான் உச்சம் பெறுகிறான், உச்சம் பெறுகிறார். மூன்றாம் அதிபதி. மூன்றாம் அதிபதி என்றால் என்ன தெரியுமா? தெரிந்து கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். தைரிய வீரிய ஸ்தானம், காரிய ஜெயம், இந்த மூன்றுக்கும் அதிபதி மூன்றாம் இடம்தான். ஒரு காரியத்தை ஜெயித்து காட்ட வேண்டும் என்றால் முதலில் தைரியம் வேண்டும், துணிவு வேண்டும், காரியம் ஆற்றுவதில் வல்லமை வேண்டும். இந்த மூன்றையும் கொடுப்பது மூன்றாம் இடம். அந்த மூன்றாம் இடத்த அதிபதி சந்திரன் ரிஷபராசியில் தான் உச்சமடைகிறார். இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை தங்கள் ராசியில் அமர்ந்து உச்சமடைவார். எப்படி நீங்கள் கோழைகளாக இருக்க முடியும்? தைரியசாலிகளாக தான் இருப்பீர்கள். மற்றொரு விஷயம், இந்த சந்திரன் இருபத்தி நான்கு நாட்களுக்கு ஒரு முறை, இருபத்தி ஏழு நாட்களுக்கு ஒரு முறை வந்து அமரக்கூடிய சந்திரன் குருவுக்கு நட்பு கிரகம். இரண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்தால் கஜகேசரி யோகம். கஷ்டம் வரும், துணிவு. அதாவது இது எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு ரன்னிங் ரேஸ் இருக்குது, பத்து பேர் ஓடுறீங்க, அதில் நீங்களும் ஓடுறீங்க. ஒரு நாலு ரவுண்டு வரணும். மூணு ரவுண்டு வரைக்கும் யார் முன்னாடி போகிறாங்க யார் பின்னாடி போகிறாங்கன்றது கவலை கிடையாது. இறுதி இறுதி சுற்றில் இறுதி சுற்றில் யார் முன்னணிக்கு வருகிறார்கள் என்பதுதான் வெற்றியை தீர்மானிப்பது. அதுபோல தான் கஷ்டங்கள் வரும், துயரங்கள் வரும், சோதனைகள் வரும், எதிர்ப்புகள் வரும், எதிரிகள் வருவார்கள். அனைத்தையும் தவிடு பொடியாக்கி இறுதி சுற்றில் நீங்களே ஜெயிப்பீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மனதில் நன்றாக ஏற்றிக்கொள்ளுங்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். இரண்டாவதாக ரோஹிணி நட்சத்திரம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ரோஹிணி நட்சத்திரம் சந்திரனுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம். நான் ஏற்கனவே சொன்னேன், சந்திரன் மூன்றாம் இடத்ததிபதி ரிஷபராசியில் உச்சம் பெறுகிறார். அப்பேற்பட்ட நட்சத்திரத்தை கொண்ட ரோஹிணி. அவ்வாறு ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருத்திகை நட்சத்திரம் சூரியன் சாரம் பெற்ற நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம் சந்திரன் சாரம் பெற்ற நட்சத்திரம். என்ன, அவர்கள் வேகமாக பேசி விவேகமாக செய்து காரியத்தை முடித்து விடுவார்கள் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குளுமையாகவே இருந்து சைலண்டாக இருந்து சப்தமே இல்லாமல் காரியத்தை ஜெயித்து விடுவார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். இவர்களிடமும் அந்த தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் நூறு சதவீதம் மிளிரும். இவர்களும் வெற்றியாளர்கள் தான். இதுதான் வித்தியாசம். அப்பேற்பட்ட மூன்று மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானம், காரியத்தில் ஜெயம் கிடைக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன், ஜென்மராசியில் உச்சம் பெறுகின்ற சந்திரன். அப்பேற்பட்ட சந்திரனின் சாரத்தை கொண்ட ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் நூறு சதவீதம் சிரமப்பட மாட்டார்கள், நூறு சதவீதம் கஷ்டப்பட மாட்டார்கள், நூறு சதவீதம் வெற்றி அடைவீர்கள். நான் சொன்னது போல் இறுதி சுற்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது ஒரு வருடம் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவான் மூன்றாக பிரித்துக் கொள்ளுங்கள். முதல் எட்டு மாதங்களுக்கு க க கஷ்டம் இருக்கும், துயரம் இருக்கும், துன்பங்கள் இருக்கும். தாங்கள் எதிர்கொண்டு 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 சோதனைகளை கடந்து வர வேண்டும். இறுதி சுற்றான நான்கு மாதங்களில் நூறு சதவீதம் அனைத்து வெற்றிகளையும் நீங்கள் பெற்று விடுவீர்கள். இதுதான் உண்மை. இவ்வாறு தான் குரு செய்துவிட்டு அந்த இடத்தை விட்டு நகருவார். மூன்றாவதாக மூன்றாவது நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள். மிருகசீரிஷ நட்சத்திரம் யார் என்று கேட்டீர்களானால் செவ்வாயினுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம். அப்பொழுது ரிஷபராசிக்கு செவ்வாயினுடைய சாரம் என்ன என்று கேட்டீர்களானால் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை துணைவருடைய ஸ்தானம், ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாயினுடைய சாரம் பெற்ற நட்சத்திரம் மிருகசீரிஷம். விரயம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய்தான், அதற்கும் செவ்வாய்தான் அதிபதி. மேஷத்திற்கு செவ்வாய் அதிபதி. இரண்டுக்கும் இந்த இரண்டிற்கும் அதிபதி செவ்வாய். அவருடைய சாரம் பெற்ற நட்சத்திரம் மிருகசீரிஷம். அவர் ஜென்மராசியில் இருக்கிறார். ஒன்று இரண்டு பாதங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருப்பார்கள்? இந்த மூன்று நட்சத்திரத்திலேயே குறைவாக பேசி விரைவாக காரியத்தை சாதிப்பதில் வல்லவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள். இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை விட ரோஹிணி நட்சத்திரத்தை விட அதிக அளவில் ஆற்றல் பொருந்தியவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரர்கள். நான் சொல்லவே தேவையில்லை.
யார் எதை செய்தாலும் யார் எது சொன்னாலும் காதிலே வாங்க மாட்டார்கள். அவர் பாட்டு போய்கிட்டே இருப்பார். அவர் வேலையை அவர் செய்வார், அவர் வெற்றி அடைஞ்சிருவார், கவலையே கிடையாது. அது என்ன சோதனைகள் வேண்டுமானாலும் வரட்டும். எனவே இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் புரிந்து கொண்டிருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இருந்தாலும் இருந்தாலும் அஷ்டமாதிபதி, இப்பொழுது விஷயத்துக்கு வருகிறேன் என்றால், அஷ்டமாதிபதி என்று குருவை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் ரிஷபராசிக்கு. உண்மைதான். ராசிக்கு எட்டாம் அதிபதி அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் சஞ்சரிக்கிறார். சரி, என்னென்ன சோதனைகளை கொடுப்பார், நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன் இதை. அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் வரும்போது என்ன நடக்கும் என்றால், முதலில் உங்களுடைய மனநிலை பொருளாதார விஷயத்தில் கடன் வாங்க சொல்லும். கடன் வாங்காதீர்கள், முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், கடன் விஷயத்தில் உங்களுக்கு நெருக்கடி அதிகமாகும். கடனை முடிக்கச் சொல்லி நெருக்கடி கொடுப்பார்கள். இது இரண்டு. மூன்றாவது, தங்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்கள், செய்யக்கூடிய தொழில்கள், அதற்கு ரோலிங் கேபிட்டல் தேவை, பணம் தேவை. குரு தனகாரக தனக்காரகனாயிற்றே, அவர் அஷ்டமாதிபதியாக இருந்து ஜென்மத்தில் உட்காருவதால் தங்களுக்கு ரோல் செய்வதற்கு ரோலிங் கேபிட்டல் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் சிக்கலாகும், தடைப்படும். நான்காவதாக, அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் வருவதால் செய்து கொண்டிருக்கிற தொழிலே கூட லாபம் குறைவாக கிடைக்கும். சில நேரங்களில் வியாபாரமே குறைந்துவிடும், அதை எதிர்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக, அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் வரும்போது தங்களுக்கு உடல்நல பீடைகள் வரும். உடல் நலனில் அக்கறை தேவை. வேளா வேளைக்கு சாப்பிடுங்க, பட்டினி போடாதீங்க. வேலை பிறகு, முதலில் சாப்பாடு என்று கொள்கை கொள்ளுங்கள். தாங்கள் தங்களுக்கு ஒன்றும் வராது. உடல் நலனை பார்த்து கொள்ளுங்கள். இறுதியாக அஷ்டமாதிபதி ஜென்மராசியில் இருக்கும்போது என்ன நடக்கும் என்றால், எதிரிகள் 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 என்று சொல்கிறார்கள் அல்லவா? அந்த எதிரிகள், நீங்கள் பாட்டுக்கு தெருவில் ஓரமாக போய்கிட்டு இருப்பீங்க, அவன் வந்து முட்டுவான், அவன் வந்து மோதிடுவான், உங்களை திட்டுவான். அவன் அவன் வந்து உங்களை மோதிட்டு நீங்கள் கம்முன்னு இருப்பீங்க, ஆனால் அவன் திட்டுவான் உங்களை. இது நடக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இதுபோல் வாழ்க்கையில் நீங்கள் சாதாரணமாக பேசக்கூடிய விஷயங்கள் கூட, அது நண்பராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, வெளிவட்டார தொடர்புகளாக இருந்தாலும் சரி, அனைவருமே தங்களுடைய பேச்சுக்களை புரிந்து கொள்ளாமல் கோவப்படுவார்கள் தங்களிடம். அந்த கோபத்தினால் ஏதாவது சண்டை சச்சரவுகள் வரலாம். கவனம் தேவை. இறுதியாக சட்டம், அதாவது நீதிமன்றங்களில் ஏதாவது போலீஸ் கேஸு, கோர்ட்டு கேஸு, வழக்கு, இந்த நில வழக்கு, அது இது போன்ற விஷயங்கள் ஏதாவது நிலுவையில் இருந்தால் அதன் மூலம் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். ஆனால் எந்த பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு வந்துவிடும். அது உங்களுக்கு சாதகமாக முடிந்துவிடும் என்பதை ரிஷபராசிக்காரர்கள் அனைவரும் நினைவில் கொள்ளுங்கள். அவ்வாறு நினைத்து தாங்கள் செயலாற்றுங்கள். அனைத்து விஷயங்களும் தங்களுக்கு சாதகமாகவே நடக்கும். இறுதியாக ஒன்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். குருவிற்கு ஒரே ஒரு சக்தி உண்டு. என்ன? குரு ஜென்மராசியில் இருந்தாரானால் பொதுவாக எல்லா ஜாதகத்திலுமே ஜென்ம லக்னம் அல்லது ஜென்ம ராசி எதுவாக இருந்தாலும் ஜென்ம ராசிக்கோ ஜென்ம லக்னத்திற்கோ பிறந்த ஜாதகத்தில் ஜென்ம லக்னத்தில் குரு இருந்தால் ஆயுள் தீர்க்கம். அதுபோல் ஜென்ம ராசியில் குரு வந்தால் ஆயுளுக்கு தொந்தரவு இல்லை, தொல்லைகள் தான் உண்டு. இதை புரிந்து கொள்ளுங்கள். எனவே இதையெல்லாம் எதிர்கொண்டு முறியடித்து, எதிர்ப்புகளை முறியடித்து, எதிரிகளை முறியடித்து தவிடுபொடியாக்கி தங்களுடைய பணிகளை வெற்றிகரமாக முடித்து இந்த ஒரு வருடத்திற்குள் இந்த மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்திற்கு வரை நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் நன்மையாகவே முடியும், வெற்றியாளராகவே திகழ்வீர்கள் என்பதை சொல்லி இந்த பதிவை இந்த பதிவை முடிவு செய்து கொள்கிறேன், முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.